கண்ணுக்கொரு வண்ணக்கிளி, காதுக்கொரு கானக்குயில், நெஞ்சுக்கொரு வஞ்சிக்கொடி நீதானம்மா. தத்தித்தவளும் தங்கச்சிமிழே பொங்கிப் பெருகும்.
ஹாய்ங்க, எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் இங்கே சூப்பராக இருக்கேங்க. இந்த vlog வந்து பார்த்திங்கன்னா பொங்கல் அன்னைக்கு எடுத்த vlog தான். அதான் ஆல்ரெடி சொல்லியிருந்தேன் இல்லையா ஷார்ட் வீடியோவில், பொங்கல் அன்னைக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு பொங்கல் இல்லை அப்படின்னு சொல்லிட்டாங்க. ரீசன் என்னென்னா, நம்ம ஊரில் இருக்க குட்டீஸ்க்கு அப்புறம் மாட்டுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அம்மா பார்த்துருந்துச்சுங்க. மாட்டுக்கு வந்து கோமாரி அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா அது, அப்புறம் வந்து குட்டீஸ்க்கு வந்துட்டு மண்ணாங்கட்டி மாரியாத்தான்னு சொல்லுவாங்க இல்லையா அது. நம்ம ஊர் வழக்கப்படி என்னென்னா, இந்த மாதிரி அம்மா பார்த்துருக்கு அப்படின்னா ஊருக்குள்ளே வந்து பொங்கல் வைக்க மாட்டாங்க. அதை வந்து நோம்பி சாட்டுறது அப்படின்னு சொல்லுவாங்க. நோம்பி சாட்டினாங்க, பொங்கல் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் வந்து கிருஷ்ணகிரியிலேருந்து பொங்கலுக்காக தான் போயிருந்தோம். பொங்கல் இல்லைன்னு சொன்னதுமே என் ஹஸ்பண்ட் இருந்துட்டு, சரி நீயும் ரொம்ப நாளாக கேட்டிருக்க, மலம்புழா போகலாமா அப்படின்னு வந்து சடனாக தான் பிளான் பண்ணோம். அதாவது பொங்கல் அன்னைக்கு காலையில் தான் நாங்கள் பிளான் பண்ணோம். எல்லாம் குளிச்சுட்டு ஃப்ரெஷ்ஷாக இருந்தோம். டக்குன்னு போகலாமான்னு கேட்குங்காட்டி எவ்வளோ கிலோமீட்டர் என்ன எது மேப்பில் பார்த்தோம். 60 கிலோமீட்டர் வந்தது. மொத்தமாக வந்து பார்த்திங்கன்னா அப் அண்ட் டவுன் 120 கிலோமீட்டர்ஸ் போல் வந்திருந்தது. உடனே கிளம்புங்கன்னு சொன்னாங்க. இந்த மாதிரி டைம்லாம் நம்மளுக்கு என்னைக்காவது ஒரு நாள் தாங்க கிடைக்கும். அதனால் உடனே கிளம்பிட்டோம். அதிகபட்சமாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு 1 ஹவர்லேயே கிளம்பியாச்சு. நாங்கள் போகிறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு 1.5 ஹவர் போல் ஆயிருந்தது. கொஞ்சம் நிறுத்தி நிறுத்தி கொஞ்சம் ஸ்லோவாக போனோம். போகிற வியூ பார்த்திங்கன்னா அவ்வளோ அழகாக இருந்தது. எல்லாத்தையுமே உங்களுக்கு வீடியோவில் ஆட் பண்ணியிருக்கேங்க. ஆல்மோஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா இப்போ நம்ம மலம்புழாவை ரீச் பண்ணியாச்சு. நம்ம வந்து கேரளாவுக்கும் தமிழ்நாட்டுக்கும் இருக்க டிஃப்ரென்ஸ் ஏதாவது உங்களுக்கு தெரிஞ்சதுன்னா மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். என்ட்ரு ஆனதுமே ஜெய்குட்டி ஒரு விஷயம் சொன்னால், அம்மா அங்கே பாருங்கள் ஆட்டோலாம் கருப்பாக இருக்குது, அப்படின்னா நம்ம கேரளாவுக்கு வந்துட்டோம் அப்படின்னு சொன்னால் பார்க்குறக்கே சிரிப்பாக இருந்தது. நம்ம ஊர்லலாம் எல்லோ கலரில் தானே இருக்கும் ஆட்டோ. இங்கே தான் வந்து பார்த்திங்கன்னா பிளாக்கு க்ரீனுன்னு இருக்குது பாருங்கள் அந்த சைடில். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம மலம்புழாக்குள்ளே வந்தாச்சு. போய் கார் பார்க் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் வந்து பார்த்திங்கன்னா உள்ளே போனோம். இங்கே எல்லாருக்குமே வந்து பார்த்திங்கன்னா செம்ம எக்ஸைட்மெண்ட்டு. ஏன்னா நம்ம ஊரில் ஆழியாறு, திருமூர்த்தி மலை, அமராவதின்னு சொல்லி நம்ம டேம்க்கெல்லாம் போயிருக்கோம். ஆனால் கேரளாக்குள்ளே ஃபஸ்ட் டைம் டேமுக்கு வரோம் இல்லையா, அதனால் அவ்வளோ ஒரு எக்ஸைட்மெண்ட்டு. முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா I love Malampuzha அதெல்லாம் வந்து போட்டிருந்தாங்க. அங்கே நின்று ஒரு 4 ஃபோட்டோலாம் எடுத்தோம். ஆனால் உள்ளே போனதுக்கப்புறம் தான் எங்களுக்கு ஒரு விஷயம் தெரிஞ்சுது. என்னென்னா இதுவுமே நம்ம காமராஜர் ஐயா கட்டின அணை தான் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறக்கே வந்து அவ்வளோ ஒரு பெருமையாக இருந்துச்சு. படிக்காத மேதை அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அது எதுக்காக அப்படிங்கிறது இப்போ தான் எனக்கு தெரிஞ்சிருக்கு. மொத்தமாக பெருந்தலைவர் காமராஜர் ஐயா வந்து ஒரு 9 அணை போல் கட்டியிருக்காருங்க. இதில் வந்து நம்ம திருமூர்த்தி மலை, அப்புறம் அமராவதி, ஆழியாறு, அப்புறம் இந்த மலம்புழா, பவானி, இந்த மாதிரி வந்து நிறையா டேம் கட்டியிருக்காங்க. இங்கே கூட கிருஷ்ணகிரியில் இருக்க டேம் கூட நம்ம காமராஜர் ஐயா கட்டினது தான். நம்ம அதை நினைக்கும் போது எனக்கு ஒரு அவ்வளோ சந்தோஷம். ஏன்னா நம்ம அங்கே இருக்கிற அணையிலையும் வந்து காமராஜர் ஐயா கட்டினது, இங்கே இருக்கிறதும் வந்து காமராஜர் ஐயா கட்டினது அப்படின்னு சொல்லிட்டு உள்ளெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நிறையா செடியெல்லாம் வச்சுருந்தாங்க. உள்ளே பார்க்குறக்கே அவ்வளோ ஒரு க்ரீனிஷாக, அதில் அழகாக குட்டி குட்டியாக கலர் கலராக பூ பூக்கிற பார்க்குறக்கே வந்து கண்ணுக்கே குளிர்ச்சியாக இருந்ததுன்னு தான் நான் சொல்லுவேன். அப்படியே உள்ளே என்ட்ரன்ஸ் ஆயாச்சு. இதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா உள்ளே கிட்ஸ் பார்க் ஏரியா இருந்துச்சு. அங்கே போய் ஜெய் செம்ம ஆட்டம் போட்டான். ஜெய்யை வந்து பார்க் அப்படின்னு போயிட்டா அவனை கண்ட்ரோல் பண்ணவே முடியாது. அவனை மாதிரி யாராலையுமே விளையாட முடியாது. அந்த அளவுக்கு நல்லா விளையாடுவான். அவன் விளையாடுற அளவுக்கு விட்டுட்டோங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா சரி வாங்க மேலே போய் பார்ப்போம் அப்படின்னு சொல்லி மேலே போனோம். மேலே போகிற வழியில் வந்து பார்த்திங்கன்னா அந்த ரோப்வே இருக்குது பார்த்தீங்களா, அதெல்லாம் இருந்துச்சு. அதுக்கப்புறம் அந்த ரோப்வேக்கு போகலான் தான் பிளான் பண்ணோம். ஆனால் அதுக்கு அமௌண்ட் அதிகமாக இருந்துச்சுன்னா என்ன பண்ணுறது அப்படின்னு யோசிச்சுட்டு சரி வாங்க மேலே போய் முதல்ல டேம் பார்த்துட்டு வருவோம்னு சொல்லி மேலே போய் பார்த்தேங்க. அடடா எவ்வளோ பெரிய டேமுங்க! இங்கே பாருங்கள் எவ்வளோ பெருசாக இருக்குதுன்னு சொல்லி. இந்த பக்கம் அவ்வளோ பெருசாக இருக்குது, இந்த பக்கம் பார்க்குறக்கு அவ்வளோ அழகாக இருக்குது. எதை எப்படி எப்படி வர்ணிக்கிறதுனே தெரில. அந்த கார்னரில் தெரியுது பார்த்தீங்களா, அதுதான் வந்து அந்த ரோப் வேக் போகிறது. அதுக்கப்புறம் இந்த கார்னரில் ஒரு ஷெட்டு மாதிரி தெரியுது பாருங்கள் அந்த ஓரத்தில். அது வந்து பார்த்திங்கன்னா அந்த ரோப் வே போய் திரும்பி வர இடங்க. அப்படியே நாங்கள் கீழே வந்துட்டோம். இதில் போட்டிருக்கு பாருங்கள், மலம்புழா Dam வந்து காமராஜர் ஐயா கட்டினது. இந்த பாலக்காடு வந்து மதராஸோட இணைஞ்சிருந்தப்ப நம்மளோட காமராஜர் ஐயா வந்து இதை வந்து கட்டியிருக்காங்க. நாங்கள் வந்து இந்த வழியாகவே விடுவாங்கன்னு நினச்சி போனோம். ஆனால் இந்த வழியாக விட மாட்டாங்களாமா. அது மட்டும் இல்லைங்க, அதுக்கு வந்து டைமிங் போல் 12:50 போல் நிறுத்துனாங்கன்னா மறுபடியும் 2:50 1:50 சொன்னாங்க, சரியாக ஞாபகம் இல்லை. அப்போ தான் வந்து ஸ்டார்ட் பண்ணுவாங்க அப்படின்னு சொன்னாங்க. நிறுத்தி வச்சுருக்காங்க பாருங்கள், உங்களுக்கே தெரியும்னு நினைக்கிறேன் மேலே. சரி நம்ம அதுக்குள்ளே இந்த பக்கமெல்லாம் போயிட்டு வந்துடுவோம். நாங்கள் வரும்போதே வந்து பார்த்தோம் தொங்கு பாலம் அதெல்லாம். சரி அந்த தொங்கு பாலத்துக்கிட்ட போவோம்னு சொல்லி தான் வந்தோம். பார்த்தா இதாங்க டேமுடைய ஃபுல் வியூ. இங்கே வந்தாச்சு. லைட்டாக அந்த மதகு திறந்து விட்டுருக்காங்க. தண்ணி எப்படி ஆர்ப்பரித்து போகுது பாருங்க. இங்கே நிற்கிறக்கே அவ்வளோ பயமாக இருந்தது. அது வழியாக ஏறி இந்த பக்கம் நாங்கள் தொங்கு பாலத்துக்கிட்ட வந்தாச்சு. தொங்கு பாலம் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டெண்ணம் இருக்குது. இந்த டேமுடைய தண்ணி வரும் பார்த்திங்கன்னா இதுக்கு பக்கத்தில். ஒன்றா இதில் போனோன்னா அந்த பக்கம் தொங்கு பாலத்தில் வெளியே வந்துக்கலாம், இல்லை அதில் போனோன்னா இந்த பக்கம் வெளியே வந்துக்கலாம். நிறைய பேர் வெளியே வந்துட்டு இருக்காங்க பாருங்கள். இந்த வியூவே வந்து பார்த்திங்கன்னா பார்க்குறக்கு அவ்வளோ சூப்பராக இருந்தது.
பெருகும் சங்கத்தமிழே முத்தம் தர நித்தம் வரும் நட்சத்திரம்.
இந்த பாலத்துலேருந்து பார்த்தாலே தெரியுது பாருங்கள் அந்த பாலம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த பாலம் ஃபுல்லாக நடந்து போயிட்டு அதுக்கப்புறம் அந்த பாலம் வழியாக வெளியே வந்தோம். இந்த பாலத்துக்குள்ளே இப்படி போகிறோம் இல்லையா, அங்கே வந்து பார்த்திங்கன்னா போட்டிங்கெல்லாம் வச்சுருந்தாங்க. போட்டிங் போகிறவங்க மஸ்ட்டாக இந்த பக்கம் போகலாம், மற்றபடி வந்து அந்த பக்கம் போகணும்னு அவசியம் இல்லை. அங்கே வந்து எதுவும் பெருசாக இல்லை, அதுதான் வந்து உண்மை. அதுக்கப்புறம் இந்த பக்கம் வெளியே வந்தாச்சு.
யாரோட எங்க எனக்கென்ன பேச்சு, நீதானே கண்ணே நான் வாங்கும் மூச்சு, வாழ்ந்தாக வேண்டும் வா வா கண்ணே.
வர வழியிலேயே சரியான பசிங்க, எனக்கு ஏதாவது வாங்கி கொடுத்தே ஆகணும்னு சொல்லி ஜெய் ஒரே ஓரியாட்டம். சரி வாங்கன்னு சொல்லிட்டு என் ஹஸ்பண்ட் கூட்டிகிட்டு போய் கேன்டீனில் போய் ஆளுக்கு ஒரு ஐஸ் வந்து வாங்கி கொடுத்தாங்க. ஐஸ் சாப்பிட்டு அப்படியே வெளியே வந்துட்டோம். வெளியே வந்து பார்த்திங்கன்னா இந்த மீன் கண்காட்சியெல்லாம் வச்சுருந்தாங்க. நாங்கள் அதுக்குள்ளேயெல்லாம் போகல.
ராசாத்தி உன்ன காணாத நெஞ்சு காத்தாடி போலாடுது.
என்ட்ரன்ஸ் ஃபீஸ் வந்து 30 ரூபான்னு சொல்லியிருந்தாங்க. எதுக்கு சும்மா சும்மா எல்லாத்துலேயும் போகணும், வெளியே வந்து பார்த்தாலே தெரியுதுல்ல அப்படின்னு சொல்லிட்டு வெளியவே பார்த்துட்டு இந்த ரோப்வேக்கு வந்து நின்னாங்க. ரோப்வேல வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு விஷயம் இருக்குது.
பொழுதாகி போச்சு விளக்கேத்தியாச்சு, பொன்மானே உன்னை தேடுது.
ஒன்று வந்து விஐபி டிக்கெட், ஒன்று வந்து நார்மல் டிக்கெட். விஐபி டிக்கெட்டுக்கு வந்து 108 ரூபா வந்து வாங்குறாங்க. நார்மல் டிக்கெட் வந்து 71 ரூபா வாங்குறாங்க. அதுக்கு இதுக்கு என்ன டிஃப்ரென்ஸ்னால், அதில் வந்து 4 பேராக விடுறாங்க, இதில் அதில் வந்து 4 பேர் போகிறாங்கன்னு வைங்களேன்.
ராசாத்தி உன்னை காணாத நெஞ்சு காத்தாடி போலாடுது.
அதுக்கப்புறம் இதில் 2 பேரை விடுறாங்க. அதுக்கப்புறம் 4 பேர் கழித்து இதில் 2 பேர் விடுறாங்க. உண்மையாகவே ரோப்வே வந்து வர்த்துங்க. 71 ரூபாய்க்கு தான் நாங்கள் வந்து போனோம். 108 ரூபா செலவெல்லாம் பண்ண வேணும்னு அவசியம் கிடையாது. 71 ரூபாய்க்கு போனாலும் கொஞ்சம் வெயிட் பண்ணி போய்க்கலாம். அதே ரோப்வேல தான் விடுறாங்க. அதனால் வந்து நாங்கள் கொஞ்சம் வெயிட் பண்ணியே வந்து இதில் வந்து என்ன ஒரு ஆஃப் அன் ஹவர் ஆச்சு. ஆஃப் அன் ஹவர் வெயிட் பண்ணது ஒன்றும் பெரிய விஷயம் கிடையாது. என்னென்னா இப்படி போய் 20 நிமிஷங்க அந்த ஃபுல் ட்ராவல் வந்து பார்த்திங்கன்னா 20 நிமிஷம் உண்மையாகவே ஒர்த்து. அந்த மலம்புழா ஃபுல்லாக என்னால் நடக்க முடியாதுப்பா அப்படின்னு ஃபீல் பண்ணுறவங்க தாராளமாக வந்து இந்த ரோப்வேல 100 ரூபா கூட கொடுத்து ரோப்வே ஏறி மலம்புழா ஃபுல்லாக சுற்றி பார்த்துக்கலாம். இதுதான் வந்து பார்த்திங்கன்னா என்னோடய கருத்து. ஏறுனதே கொஞ்சம் பயமாக தான் இருந்தது. ஏறினதே இல்லை, இறங்குற வரைக்குமே எனக்கு பயமாக தான் இருந்தது. என் பையன் கூட ஃபுல்லாக என்ஜாய் பண்ணால் நான் தான் வந்து பயந்துகிட்டே இருந்தேன். என் ஹஸ்பண்ட் வீடியோ எடுக்கும் போது வேறு எனக்கு பயம். அதுவும் முக்கியமாக இந்த தண்ணிக்கிட்ட வீடியோ எடுக்கிறாங்க பாருங்கள், அப்போ ரொம்ப பயம்.
நல்லா பாரு அவன் தலையை எங்கிட்ட இது பண்ற ஜெய் அப்படின்னு.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நாங்கள் ரோப்ல போயிட்டு
பாருங்க அவன் எப்படி பயமே இல்லாமல் உட்காந்து பேசுகிறான்னு சொல்லி.
ஏய் கையாடா ஜெய்.
நான் காட்டினேன் இல்லையா மேலே டேம்லேருந்து அந்த இடத்துல ஒரு ஷெட்டு தெரியுது பாருங்க, அங்கே போய் திரும்பி வரும்னு சொல்லி போகிறாங்க பாருங்க அத்தம்மாவும் பாப்பாவும்.
நாங்கள் போயிட்டு வரோம்.
அத்தம்மாவும் பாப்பாவும் போனதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் கழித்து அண்ணியும் பாட்டியும் போனாங்க.
பாய்.
அதுக்கப்புறம் ஒரு ஆள் போனதுக்கப்புறம் தான் நாங்கள்.
காலை தொங்க.
என்ன நம்ம உட்காரோம் இல்லையா அந்த ரோப், அதில் வந்து பார்த்திங்கன்னா அந்த கிளாஸ் மாதிரி ஒரு ஷீட் போட்டுடுறாங்க. அதனால தான் ஃபுல் வியூ வந்து கிளியராக காட்ட முடியல. இருந்தாலும் உயிர் முக்கியம் இல்லையா, அது போட்டனால தான் நாங்கள் கொஞ்சம் சேஃபாக வந்த மாதிரி எனக்கு ஒரு ஃபீலு. இது மாதிரி தாங்க எங்களோட மலம்புழா ட்ரிப் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சூப்பராக இருந்தது. பெரியவங்கள்லேருந்து குட்டீஸ் வரைக்கும் ரொம்ப என்ஜாய் பண்ணோம். உண்மையாகவே 6 வருஷம் வெயிட் பண்ணி போனது எந்த ஒரு தப்புமே கிடையாது. நீங்களும் பொள்ளாச்சி இல்லை உடுமலை கோயம்புத்தூர் சரௌண்டிங்கில் இருக்கீங்கன்னா கண்டிப்பாக உங்கள் குழந்தைங்களோட போய் ஒரு நாள் இங்கே ஸ்பெண்ட் பண்ணிட்டு வாங்க. நம்ம வீடியோ பிடிச்சிருந்துன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் உங்களுக்கு உடனே உடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். அடுத்ததும் இதே மாதிரி ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோட உங்களை மீட் பண்ண வரேன். இது வரைக்கும் வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப thanks. Thanks for வாட்சிங்.